வணக்கம் ராஜயாழினி.
வணக்கம் அண்ணா.
தொடர்ந்து எல்லா சுற்றுகளையும் சிறப்பாக பேசுகிற ஒரு போட்டியாளர் ராஜயாழினி. அது ஒட்டுமொத்த தமிழ் நேயர்களுக்கும் தெரியும். இந்த சுற்றுல என்ன தலைப்பு?
வள்ளலார்.
வள்ளலார் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தலைப்புல வளமார்ந்த செய்திகளை பேச ராஜயாழினி தயாரா இருக்காங்க. கேட்டு ரசிக்க நாமும் தயாராவோம். சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ராஜயாழினி. நான் இன்று உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வள்ளலார். பசிப்பினை போக்கிய வள்ளலார் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அன்று ஒரு நாள் கடும் பசியில் நாங்கள் தவித்துக் கொண்டிருந்தோம். அருகில் எந்த உணவகமும் இல்லை. அப்பொழுது ஒருவர், வாங்க நம்ம அந்த கோயிலுக்கு போகலாம் என்று கூட்டிச் சென்றார். அங்கு சென்று பார்த்தால் இலவசமாக அனைவருக்கும் உணவளித்தனர். அன்று எனக்கு உணவு பரிமாறியவர்களை நான் கடவுளாக நினைத்தேன். அன்றுதான் என் அம்மா கூப்பிட்டு, இந்த உணவகத்தை பற்றி நான் உனக்கு சொல்லித் தருகிறேன் என்று எனக்கு ஒரு கதையை சொன்னார். பசி என்பது உடல் பிணி அன்று, உயிர் பிணி. ஒரு ஏழையின் பசியை போக்கும் உணவில் இருக்கிறார் நம் அருட்பெரும் ஜோதியாண்டவர். அந்த உணவை பரிமாறும் அன்பில் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் சத்திய தர்மசாலையின் அணையா அடுப்பின் நெருப்பில் இருக்கிறார் நம் அருட்பெரும் ஜோதியாண்டவர். ஒவ்வொரு வீடும் சத்திய தர்மசாலையாக மாற வேண்டும். ஒரு ஏழையின் பசியை போக்குவதற்காக நம் வீட்டில் அடுப்பு எரிந்தால் அந்த அடுப்பின் நெருப்பிலும் நம் அருட்பெரும் ஜோதியாண்டவர் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். 1800களில் பூகம்பத்தால் இறந்தவர்களை விட பசியினால் இறந்தவர்களின் எண்ணிக்கை அதிகம். தக்கான பீடபூமிக்கு மேலிருந்த மேகத்தை நாடு கடத்தி விட்டு வானம் எங்கோ துளைந்து விட்டது. வரும் கண்ணீர் துளிகளின் எண்ணிக்கை அளவில் கூட மழை துளிகள் இல்லை. பஞ்சம், பெரும் பஞ்சம், பசிகள் கூடி மனிதனை உண்ணும் பஞ்சம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் வாடிய பயிரை பார்த்து மட்டுமா கூறினார்? இல்லை, வாடிய வயிறை பார்த்தும் தான் கூறினார். பசியினால் இளைத்தே வீடுதோர் இறந்தும் பசியராது அயர்ந்த வெற்றரை கண்டுள்ளம் பதைத்தேன் என்று நம் வள்ளல் பெருமான் பசியினால் இளைத்தவர்களை பார்த்து கூறுகிறார். 1867ஆம் ஆண்டு 80 காணி நிலம் பெற்று சத்திய தர்மசாலையை ஆரம்பிக்கிறார். சத்திய தர்மசாலையின் கட்டடத் தொடக்க விழாவும் அன்னதான பணியும் ஒரே நாளில் நடைபெறுகிறது. அந்த சத்திய தர்மசாலையில் 22 அடி நீளமும் 2.5 அடி ஆழமும் அகலமும் கொண்ட ஒரு மிகப்பெரிய அடுப்பினை ஏற்றி வைக்கிறார் நம் வள்ளல் பெருமான். அந்த அடுப்பு இன்றும் அணையாமல் பசி என்று வரும் மக்களுக்கு உணவு கொடுக்கிறது என்று சொன்னால் அந்த அடுப்பின் பெயர்தான் அணையா அடுப்பு.
அந்த அடுப்பை நான் பார்த்ததில்லை. ஆனால் 19ஆம் நூற்றாண்டின் பசி தீர்க்க வந்த மணிமேகலையாகவே வள்ளலாரை பார்த்தனர். மணிமேகலை கையில் இருந்த அக்ஷய பாத்திரத்தை நான் பார்த்ததில்லை. நான் பார்த்த ஒரே அக்ஷய பாத்திரம் அது நம் சத்திய தர்மசாலை தான் நண்பர்களே. பசி என்பது ஏழையின் உடலில் பற்றி எரியும் நெருப்பு. பசி என்பது ஏழையின் மீது பாய்ந்து தாக்கி அந்த ஏழையின் உயிரெடுக்க காத்திருக்கும் கொடிய புலி. பசி என்பது ஏழையின் அறிவாகிய விளக்கை அணைக்க முயலும் விஷக்காற்று. 1877, 78ஆம் ஆண்டுகளில் ஆங்கிலேயர்களின் காலம் நம்மை ஆட்சி புரிந்து கொண்டிருந்தனர். இந்தியர்களின் வளம், செல்வம், சொத்து, சுகம் அனைத்தையும் சுரண்டி இந்தியர்களை வறுமைக்கும் கொடுமைக்கும் பசிக்கும் பட்டினிக்கும் ஆளாக்கினர். இந்திய மக்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவர்களின் கண்களில் கடவுளாக தென்பட்டது அது நம் சத்திய தர்மசாலை தான் நண்பர்களே. அன்றுதான் மக்கள் உணர்ந்தனர், அந்த சத்திய தர்மசாலையில் கடவுள் இருக்கிறார், அந்த அணையா அடுப்பின் நெருப்பில் தான் நம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று. அன்று அந்த மக்களுக்கு சத்திய தர்மசாலை உணவு கொடுத்தது என்று சொல்வதற்கு பதிலாக உயிர் கொடுத்தது என்று சொல்வோம். அதுவே சரியானதாக இருக்கும். இதை என் அம்மா என்னிடம் சொன்னதற்கு பிறகு முடிந்தளவு எங்களால் வள்ளலார் கோயிலுக்கு நாங்கள் தானம் செய்கிறோம் என்றால் அது எனக்கு பிடித்ததாக இருந்தது. அதனால்தான் இன்றும் நாங்கள் பசி என்று வரும் மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் எங்களால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சிறப்பான உரையை ராஜயாழினி இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. எல்லோருக்கும் நெருப்பு அப்படின்னா அதுல ஒரு வெறுப்பு இருக்கும். ஆனா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்று சொன்ன உடனேயே நெருப்பிலும் கூட ஒரு விருப்பு வர வைக்கிற அற்புதமான உரையை ராஜயாழினி பேசியிருக்கிறீங்க. நீங்க பேச பேச இந்த குழந்தை இந்த விடயத்தை உள்வாங்கி நாங்களும் எங்க வீட்டுக்கு இல்லை எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு பசி அப்படின்னு வந்தா நாங்க இன்றைக்கு உதவி செய்கிறோங்கிற ஒரு மன மாற்றத்தை இந்த சமூகமும் பெறணும்னு பேசியிருக்கிறீங்கல்ல, அதுக்கு உள்ளபடியே ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
நன்றி அண்ணா.
சிறப்பாக பேசிய ராஜயாழினிக்கு நடுவர்கள் என்ன மதிப்பீடுகளை வழங்குறாங்கன்னு கேட்கலாம்.
நன்றி அண்ணா.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
பொதுவாக போட்டியாளர் பேசுவாங்க, மதிப்பீட்டாளர்கள் கருத்து சொல்வோம். இந்த தொகுப்பாளர் என்ன பண்ணுவாங்க, அவங்க பேசுவாங்க இவங்க பேசுவாங்க இந்த தலைப்புன்னு. எனக்கு தெரிஞ்சு நெருப்பை வெறுப்பாக்கி அதை விருப்பாக்க வேண்டும்னு அந்த அழகு தமிழில் பேசின ராகவேந்திரனுக்கு முதல்ல கைத்தட்டி.
உண்மையாவே எனக்கு தெரிஞ்சு இலங்கை வானொலி தொலைக்காட்சிக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் ஊடகங்களில் இப்படி தமிழை ஆரோக்கியமாக உச்சரிப்பதற்காகவே உனக்கு 1000 பாராட்டு வாழ்த்து. நான் ஒரு 30 வருஷமா இலக்கிய கூட்டம் கேட்டிருக்கேன், ஒரு 25 வருஷத்துக்கு மேலே பேசிக்கிட்டு இருக்கேன். வள்ளலார் அப்படின்னு தலைப்பு கொடுத்தா பெருசுலேருந்து சிறுசு வரைக்கும் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருப்பெரும் ஜோதி, இதே தான். ஆனால் ஒரு 5 நிமிடத்துக்குள்ள ஒரு பள்ளி பிள்ளை ஒரு வள்ளலாருடைய அந்த தர்மசாலையை ஒரு பெண் வள்ளலாகவே மாறி நீ பேசியிருக்கடா, அதான்டா உண்மையாவே நல்ல ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டு.
நன்றி ஐயா.
வேடிக்கையா சொல்லுவோம் நம்ம, பசித்திரு தனித்திரு விழித்திரு, பசித்திரு தனித்திரு விழித்திரு. அந்த 3 அப்படி இருந்துட்டா முதல் வார்த்தை பார்த்தீங்கன்னா பசித்திரு ப, தனித்திரு த, விழித்திரு ப த வி கிடைக்கும். உனக்கு வாழ்க்கையில இந்த 3 உணர்வோடு இருந்தா நல்ல நல்ல விஷயங்கள், அது எந்த பதவியா இருந்தாலும் கிடைக்கும் அப்படின்னு வள்ளலாருடைய ஜீவகாருண்யம் பற்றி, அணையா அடுப்பு பற்றி, வள்ளலாருடைய காருண்யம் பற்றி எங்களுக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு கேட்டால், வள்ளலாரை வீடுதோறும் கொண்டு போய் சேர்த்த பெருமை புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த மலையூர் சதாசிவத்தினுடைய பாடலுக்குத்தான். மதுரை சோமுவினுடைய சீடர். அண்மையில நான் பொங்கலை கரும்பை தின்னு பார்த்தேன்ப்பா, ஒரு கரும்பு பேசினா இனிக்குங்கிறத இப்பதான் உன் பேச்சில் கேட்டு. அருமை அருமை பிரமாதம்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
ராஜயாழினி, முதல்ல பாராட்டுக்கள் வள்ளலார் பற்றி அந்த உன்னுடைய அற்புதமான பேச்சுக்கு. இந்த வயதில் வள்ளலார் பற்றி பேசுவது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். உன்னுடைய மெனக்கடலுக்கும் உன்னுடைய அந்த ப்ரிப்பரேஷனுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். அந்த அணையா நெருப்பில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வீற்றிருக்கிறார் அப்படின்னு நீ சொன்ன அந்த கருத்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வரலாற்று குறிப்புகளையும் இணைந்து சொன்ன விதம் ரொம்ப அருமையாக இருந்தது.
நன்றி ஐயா.
எனக்கு என்ன ஒரு கருத்து அப்படின்னா, எங்கேயுமே தங்கு தடை இல்லாமல் அழகாக பேசினேன். ஆனால் இந்த பசி, ஜீவகாருண்யம், அணையா அடுப்பு, சத்திய தர்மசாலை இவற்றையும் தாண்டி பக்திக்கும் தமிழுக்கும் ஆன்மீகத்துக்கும் வள்ளலார் இன்னும் நிறைய பங்காற்றி இருக்கிறார். அது வந்து நிறைய பேருக்கு தெரியல. தமிழ் மொழி கூட ஒரு தெய்வ மொழி என்று உறுதிப்பாட்டோடு ஆணித்தரமாக சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றோன் நம்முடைய வள்ளல் பெருமான். நம்ம தமிழ் மொழியில தான் ழா அப்படிங்கிற அந்த ழகர எழுத்து இருக்கு. அந்த எழுத்தை நாம சரியாக உச்சரித்தால் உள்நாக்கில் அமுதத்துளி சொட்டி நாம் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வோம் என்று சொன்ன மகானவர். அதையும் கொஞ்சம் தொட்டிருக்கலாம். ஏன்னா அவர் வந்து நிறைய பங்காற்றி இருக்கிறார். நிறைய அரிய மூலிகைகளை பற்றிய செய்திகளை தன்னுடைய உரைநடையில சொல்லியிருக்காரு. அவற்றையும் கொஞ்சம் தொட்டு காட்டியிருந்தால் இன்னும் அழகாக இருந்திருக்கும். நிறைய அந்த பசி, ஜீவகாருண்யம், அந்த அணைய அடுப்பிலேயே கொஞ்சம் நீ இருந்து விட்டாயோ என்று தோன்றுகிறது. ஆனாலும் உன்னுடைய பிரசன்டேஷன் ரொம்ப இனிக்கும் விதமாக இருந்தது. அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு வாழ்த்துக்கள்.
அற்புதமாக வாழ்த்தி இருக்கிற நடுவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சிறப்பாக பேசின ராஜயாழினிக்கு உற்சாகமான கைத்தட்டல்களோடு வாழ்த்துக்கள்.